தேமுதிகவோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி மேம் வந்திருக்கும்? ஏன்னா ரீசெண்டாக அதிமுக சைட்லேருந்து ஒரு எம்பி போஸ்டிங் உங்களுக்கு வந்து தரோம், இவங்க பிரேமலதா அவர்களோட மகனுக்கு வந்து தரோன்ட்டு முன்னாடி வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. பட் இப்போது அதிமுக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அதில் இவரோட நேம் வந்து இல்லை, அதிமுக தரப்பில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு எம்பி நியமன சீட்டுமே அதிமுகவுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது பிரேமலதா அவர்களோட அடுத்த கட்ட மூவுமே என்ன மாதிரி வந்து இருக்கும் மேம் வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் பொறுத்தவரை?
நான் வந்துட்டு ஆஹ், இவங்க செய்தது தவறு. யார்? அதிமுக. அதிமுக வந்து நான் எப்பவும் சொல்லுவேன், நாய் என்றைக்கும் நன்றி கெட்டது கிடையாது. ஆகையால் நன்றி கெட்ட நாய் என்று சொல்வது மனிதனை தான். மனிதன் தான் நன்றி கெட்ட நாய். அப்போ வந்து அவங்களோட ஒரு டெஃபினட்டாக ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாலோ இல்லாட்டி ஒரு வாக்கு கொடுத்துருந்தான்னா அதை கண்டிப்பாக அவங்க வந்து நிலைநாட்டணும். ஆனால் இது வந்து அதிமுக is famous. இந்த வந்துட்டு முதுகில் குத்துறதுல ஃபேமஸ். நான் பார்த்துட்டேன்ல, நானே அந்த கட்சிக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த கட்சியில் வந்துட்டு அவங்களுக்கு அன்றைக்கு அந்த காரியம் நடக்கிறதுக்கு உங்கள் காலை நக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. காரியம் நடந்துட்டா தூக்கி போட்டுருவாங்க. Which is even Modi also does that. Modi எப்படி அத்வானி அவர்களை வந்துட்டு தன்னோட பதவிக்காக த எப்படி சுப்பிரமணிய சுவாமி எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு எப்படி தூக்கி போட்டாரோ, மோஸ்ட் ஆஃப் these அரசியல் கட்சி த- தலைவர்கள் சொல்கிற மனிதர்கள் அஹ் வந்துட்டு இந்த இந்த ஒரு புத்தி அவங்களுக்கு இருக்குது. ஓகே, இந்த கால்வாரி கால்வாரும் புத்தி.